Hi students, next நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம இது வரைக்கும் பார்த்த அந்த ஒரு கண்டென்ட்டோட பேஸ் பண்ணியிருக்க சம்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஒவ்வொரு கொஷினாக மூவ் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் என்ன கொஷின் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். ஒருவன் வடக்கு நோக்கி பத்து மீட்டர் நகர்கிறான், பின் கிழக்கு நோக்கி இருபது மீட்டர் நகர்கிறான் எனில் இடப்பெயர்ச்சியின் மதிப்பு கேட்குறாங்க. ஓகேங்களா? சிம்பிளான கொஷின் தான். முதல்ல உங்களுக்கு டைரக்ஷன் பற்றி தெரியும்னு நினைக்கிறேன், இருந்தாலும் நான் ஒரு டைம் சொல்லிடுறேன். இது என்னது? இதுதான் கிழக்கு, இது மேற்கு, இது வடக்கு, இது தெற்கு. நம்ம கிராஃபிக்கலா யூஸ் பண்ணும்போது இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? அதாவது இது ஈஸ்ட், வெஸ்ட், நார்த்து, சவுத். ஓகேங்களா? இங்கிலீஷ்ல சொல்லணும்னா கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு. கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்க? ஒருவன் வடக்கு நோக்கி முதல்ல ஜஸ்ட் அப்ப மேல் நோக்கி எவ்வளவு போறாங்க? பத்து மீட்டரும். நெக்ஸ்ட் கிழக்கு நோக்கி இருபது மீட்டர். கிழக்கு அப்படிங்கிறது இந்த இடத்துல இருபது மீட்டர் போறாங்க. அப்ப டிஸ்பிளேஸ்மெண்ட் என்ன அப்படின்னு கேக்குறாங்க, இடப்பெயர்ச்சி என்னன்னு கேக்குறாங்க. ஜஸ்ட் இந்த ஒரு இடம் தான், இந்த ஒரு இடப்பெயர்ச்சி எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு நல்லா கவனிங்க. இது வந்து வெக்டரை பேஸ் பண்ணது இடப்பெயர்ச்சி அப்படிங்கும்போது இந்த இடத்துல அப்ப என்ன இருக்கும்? இங்க ஐ கேப் இருக்கும், இங்க ஜே கேப் இருக்கும். அப்ப இடப்பெயர்ச்சி எழுதணும்னா S cap, I mean sorry S vector, இடப்பெயர்ச்சி வெக்டார் ஈக்குவல் எப்படி எழுதலாம்? இருபது ஐ கேப் பிளஸ் பத்து ஜே கேப். எதனால பிளஸ் எழுதிருக்குன்னு சொல்ல தெரியுது இல்லைங்களா? இது வந்து பிளஸ் எக்ஸ் ஆக்சிஸ், இதுதான் மைனஸ். ஓகேங்களா? இது ரெண்டுமே, இது வந்திருந்தாலும் இதுவுமே மைனஸ், இதுவுமே மைனஸ், இது ரெண்டுமே என்னதான் பிளஸ் தான். அதனால ரெண்டுக்கும் நடுவுல பிளஸ் எடுத்துட்டேன். அவங்க வெக்டார்ல கொடுக்கல, அவங்க மதிப்பா கொடுத்துருக்காங்க. மதிப்பா வேணும்னா நம்ம என்ன பண்ணணும்? இதுக்கு மேக்னிடியூட் எண் மதிப்பு கண்டுபிடிக்கணும். ஒரு வேல்யூக்கு நம்ம எண் மதிப்பு கண்டுபிடிக்கணும்னாலும் நம்ம என்ன பண்ணணும்னா மாடுலஸ் யூஸ் பண்ணணும். மாடுலஸ். ஓகேங்களா? இது பேர் என்னன்னு சொல்லுவாங்க? மாடுலஸ்னு சொல்லுவாங்க. அப்படின்னா ஒண்ணும் இல்லை, அதை வந்து நம்ம ஸ்கொயர் பண்ணி ரூட் எடுக்கணும் இந்த இடத்துல. ஓகேங்களா? அதாவது இருபது ஸ்கொயர் பிளஸ் பத்து ஸ்கொயர் ரூட்டுக்குள்ள. ஓகேங்களா? இருபது ஸ்கொயர் பிளஸ் பத்து ஸ்கொயர் ரூட்டுக்குள்ள யூஸ் பண்ணணும். அப்ப என்ன வரும்? இருபது ஸ்கொயர்னா நானூறு, பத்து ஸ்கொயர்னா நூறு, அப்ப ரூட் ஆஃப் ஐநூறுன்னு வரும். இதுவுமே ஆப்ஷன்ல இல்ல. அப்ப ரூட்ல இருந்து வெளியில எடுக்கணும். ஜஸ்ட் ரூட்டுக்குள்ள ஐநூறு இருக்கு, அதை எப்படி நம்ம எழுதலாம்? அஞ்சு இன்ட்டு நூறுன்னு எழுதலாங்களா? ஐநூறு எப்படி எழுதலாம்? அஞ்சு இன்ட்டு நூறுன்னு எழுதலாம். நூறை வெளியே எடுத்தோம்னா பத்து. ஓகேங்களா? பத்து பத்து தான் என்ன வரும்? நூறு வரும். பத்து ஸ்கொயர் தான் நமக்கு நூறுன்னு கிடைக்கும். அப்ப அந்த பத்து தான் வெளியில வரும். அப்ப பத்து ரூட் அஞ்சுன்னு வரும். ரூட் அஞ்சுக்கான வேல்யூ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரூட் ஃபைவோட வேல்யூ என்னது? டூ பாயிண்ட் டூ ஃபைவ். என்ன வரும்? Two point two five. Value note பண்ணிக்கங்க தெரியல அப்படின்னா. அப்ப டென் இன்ட்டு Two point two five. ஃபைனலாக என்ன வரும் அப்போ? Twenty two point five metre அப்படிங்கிறதா இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? அதாவது ஒருத்தர் வந்து வடக்கு நோக்கி ஒரு பர்டிகுலர் டிஸ்டன்ஸ், அதுக்கப்புறம் என்னது கிழக்கு நோக்கி ஒரு பர்டிகுலர் டிஸ்டன்ஸ் போறாங்க அப்படின்னா அதோட இடப்பெயர்ச்சி கேட்டிருக்காங்க. இடப்பெயர்ச்சிங்கிறத நம்ம முதல்ல வெக்டார் ஃபார்ம்ல இந்த மாதிரி எழுதலாம். அதுக்கப்புறம் அதோட எண் மதிப்பு தான் கொடுத்துருக்காங்க அப்படிங்கும்போது நம்ம மாடுலஸ் இருக்கணும். எண் மதிப்பு கண்டுபிடிக்கிறதுனால இந்த இடத்துல இல்லை எந்த இடத்துல எண் மதிப்பு கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலுமே என்ன பண்ணணும், அதுக்கு மாடுலஸ் தான் இருக்கணும். வெக்டார்ஸ்லயுமே நம்ம இதை யூஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? இந்த யூனிட்டோட செவன் பார்ட்ல இதை யூஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? ஜஸ்ட் நோட் பண்ணிக்கங்க. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். ஆர் ஆரமுடைய வட்டப்பாதையில், ஓகேங்களா, ஒரு வட்டப்பாதையை பத்தி பேசுறாங்க. அப்ப நம்ம ஒரு வட்டம் வரைஞ்சிக்கலாம். எவ்வளவு ஆரம்னு சொல்லியிருக்காங்க? ஆர். ஓகேங்களா? ஆர் ஆரமுடைய வட்டப்பாதையில் ஒரு பொருளானது நான்கில் ஒரு பங்கு வட்டத்தை கடக்கிறது. ஒரு பொருள், ஓகேங்களா, நான்கில் ஒரு பங்குன்னா என்னது? இதுல பாதி அளவுனா இது. ஓகேங்களா? இங்க இருந்து இது வரைக்கும் வந்தா இது பாதி அளவு. நான்கில் ஒரு பங்குன்னா என்னது? One by four. அப்ப அதுல பாதி. ஓகேங்களா? இந்த நாலுல இது ரெண்டு, ஐ மீன் மொத்தமா நாலு பகுதினா அதுல ஒரு பார்ட் என்னது? இதுதான் வரும். இது ரெண்டு, இது மூணு, இது நாலு. ஓகேங்களா? அப்ப நான்கில் ஒரு பங்குனா இந்த இடத்துல ஆரம்பிச்சு இந்த இடத்துக்கு வந்திருக்கணும், அந்த மாதிரி வச்சுக்கலாம். இங்க ஆரம்பிச்சு இங்க வந்தாலும் சரி, அல்லது இங்க ஆரம்பிச்சு இங்க வந்தாலும் சரி, ஏதோ ஒரு இடம். ஓகேங்களா? உங்களுக்கு கன்வீனியன்டா இருக்கிற இடத்த எடுத்துக்கோங்க. நான்கில் ஒரு பங்கு பாதையை வந்து கடக்குதுன்னு சொல்றாங்க. இதோட தொலைவு மற்றும் இடப்பெயர்ச்சி எண் மதிப்புகளை கேட்கறாங்க. ஓகேங்களா? தொலைவு மற்றும் இடப்பெயர்ச்சி நார்மலா பாருங்க, இங்க இருந்து இங்க வருது. ஓகேங்களா? பொருளை இந்த இடத்துல ஆரம்பிச்சு இந்த இடத்துக்கு வருது. அப்ப இந்த ஒரு டிஸ்டன்ஸ் தான் என்னது? தொலைவு. தொலைவு. ஓகேங்களா? இது வந்து கால் வட்டம்னு சொல்லலாங்களா? சிம்பிளா சொல்லணும்னா கால் வட்டம்னு சொல்லலாம். மொத்தம் ஒரு வட்டப்பாதையோட அளவு என்னது? Two pi r. ஓகேங்களா? அதோட சுற்றளவு என்னது? Two pi r. Two pi r. அதுல இது எவ்வளவு இருக்கு? நான்குல ஒரு பங்கு. அப்ப டிவைட் பை ஃபோர். இதுல நான்குல ஒரு பங்கு, one by four of two pi r. அப்ப கேன்சல் பண்ணோம்னா நமக்கு என்ன கிடைக்கும்? Pi r by two. Pi r by two தொலைவு இருக்கிறது ஒரே ஒரு ஆப்ஷன் தான். இதுதான் ஆன்சர் வரும். இருந்தாலும் நம்ம இடப்பெயர்ச்சி கண்டுபிடிச்சிடலாம். இடப்பெயர்ச்சி இடப்பெயர்ச்சி அப்படிங்கும்போது என்னது? ஷார்டஸ்ட் பாத். ஓகேங்களா? இனிஷியல் பொசிஷனுக்கு ஃபைனல் பொசிஷன் இங்க இருந்துச்சு, இங்க போச்சு. அப்ப இந்த ஷார்டஸ்ட் பாத்னா இதுதான். ஓகேங்களா? இதுக்கு நீங்க ட்ரிக்னாமெட்ரியும் யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? அதாவது ஆப்போசிட் அட்ஜசன்ட் ஹைப்போடெனஸ், இதுவுமே ஆர் தான், இதுவுமே ஆர் தான். ஆமாங்களா? ரேடியஸ் தான். அப்படியுமே நீங்க யூஸ் பண்ணலாம். அல்லது நம்ம வெக்டார் படி எப்பயுமே யூஸ் பண்ணோம் அப்படின்னா இது என்னது? முதல்ல இந்த அளவுங்களா? இது ஆறுங்கும் போது ஆர் ஐ கேப்னு எழுதலாங்களா? நம்ம இது என்ன எழுதலாம்? ஆர் ஐ கேப். இதை ஆர் ஜே கேப்னு எழுதலாம். ஓகேங்களா? R I cap minus R J cap. ஓகேங்களா? அப்ப இனிஷியல்ல இருந்து ஃபைனலுக்கு போச்சு அப்படிங்கும் போது ஃபைனல் மைனஸ் இனிஷியலுங்களா இடப்பெயர்ச்சி அப்படிங்கும் போது அப்ப R J cap minus R I cap, R J cap minus R I கேப்ங்கிறது என்னது? இடப்பெயர்ச்சி. நம்ம இதுக்கு மாடுலஸ் எடுக்கிறோம் அப்படின்னா என்ன பண்ணுவோம்? Root of Root of r square plus r square. இந்த ஐ கேப் ஜே கேப் நமக்கு தேவையில்லை, ஏன்னா அது டைரக்ஷனுக்கு மட்டும் தான், மேக்னிடியூடுக்கு பிரச்சனை இல்லை. அப்போ r square plus r square என்ன வரும்? Root of two r square. R square வெளியில வந்துடும், ரூட்ல இருந்து வெளியில வந்தா ஆர் ஆயிடும். ரூட் டூ அப்படியே இருக்கும். ஓகேங்களா? ரூட் டூக்கு வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணிருக்காங்களான்னு பாருங்க. இங்க சப்ஸ்டியூட் பண்ணல, அப்படியே தான் வச்சிருக்காங்க. ஆர் ரூட் டூ. ஓகேங்களா? Final position minus initial position. ஓகேங்களா? Final position minus initial position தான் இந்த இடத்துல இந்த ஒரு இது. இதுக்கு முன்னாடி போட்ட சம்ல ஜஸ்ட் அந்த இடத்துல பிளஸ் யூஸ் பண்ணிருப்போம், அதை நீங்க மைனஸ் யூஸ் பண்ணீங்க, பிளஸ் யூஸ் பண்ண எதுவும் பிரச்சனை இல்லை. ஏன்னா வெக்டார் ஃபார்ம்ல தான் நம்ம எழுதணும். நம்ம மாடுலஸ் இருக்கும்போது என்ன ஆயிடும், அது மைனஸா இருந்தாலுமே பிளஸ் ஆயிடும். ஓகேங்களா? அதனால அது பெருசா பிரச்சனை வராது. இருந்தாலுமே அந்த இடத்துல நீங்க மைனஸ் யூஸ் பண்ணிக்கங்க. இதுக்கு முன்னாடி நம்ம போட்ட சம்ல அந்த ஒரு டென் டுவெண்ட்டிக்கு நடுவில். ஓகேங்களா? Final position minus initial position. ஓகேங்களா? காரானது மொத்த தொலைவில், நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். காரானது மொத்த தொலைவில் ரெண்டு பை அஞ்சு ப அஞ்சு பங்கை we one என்ற வேகத்திலும் மூணு பை அஞ்சு பங்கை we do என்ற வேகத்திலும் கடந்தால் சராசரி வேகம். ஓகேங்களா? அதாவது டிஸ்டன்ஸை பொறுத்து பிரிச்சிருக்காங்க. அப்ப இது என்னது? தொலைவு சராசரி வேகம். ஓகேங்களா? முதல்ல ரெண்டு பை அஞ்சு பங்கு மொத்தம் நான் இருக்கிறத வந்து டின்னு கன்சிடர் பண்ணிருக்காங்களா? மொத்த தொலைவை நம்ம டின்னு கன்சிடர் பண்ணிருக்கலாம். அதுல ரெண்டு பை அஞ்சு பங்குன்னா என்னது? ரெண்டு பை அஞ்சு டி அப்படிங்கறது இதுல கிடக்குது வி ஒன்ங்கிற வேகத்திலையும், மூணு பை அஞ்சு டி அப்படிங்கறது இதுல கிடக்குது வி டூங்கிற வேகத்திலையும் கடந்தா சராசரி வேகம் கேக்குறாங்க. ஓகேங்களா? சராசரி வேகத்துக்கான ஃபார்முலா we average use பண்ணுவாங்களா? சராசரி வேகம். ஓகேங்களா? அதுக்கான ஃபார்முலா மொத்த தொலைவு பை மொத்த தொலைவு பை மொத்த காலம். ஓகேங்களா? இந்த இடத்துல காலம் பத்தி கொடுக்கலாம், நம்ம அதை என்ன மாதிரி மாத்திக்கலாம்? Formula V equal to D by T. காலம் கொடுக்கல அப்படின்னா காலத்துக்கு பதிலா நம்ம என்ன எழுதிக்கலாம்? டி பை வின்னு எழுதிக்கலாங்களா? அதாவது T one equal to D one by V one, T two equal to D two by V two, இந்த மாதிரி எழுதிக்கலாம். அப்ப இந்த ஃபார்முலா நம்ம எப்படி எழுதலாம்? மொத்த தொலைவு அப்படிங்கறத நம்ம எப்படி எழுதலாம்? இந்த இடத்துல மொத்த தொலைவை வந்து டின்னு எழுதிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மொத்த தொலைவு எல்லாம் சேர்ந்து டி தாங்களா, அது நமக்கு தெரியும், நம்ம எடுத்துடுறது. மொத்த காலம் அப்படிங்கறது எப்படி எழுதலாம்? D one by V one, D two by V two. இதை டி ஒன் இதை டி டூன்னு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இது மொத்தம் டி, அதுல இது டி ஒன் இது டி டூ அப்படின்னா ரெண்டாவது தானே பிரிச்சிருக்காங்க. அப்ப D one by V one two by five D divided by V one என்னது? We one தான், plus three by five D divide by V two. ஓகேங்களா? என்ன பண்ணிருக்கேன்னு புரியுதுங்களா? மொத்த காலம்க்கு பதிலாக டி ஒன் டி டூன்னு எழுதணும். ஆக்சுவலா இந்த formula D divide by T one plus T டூன்னு வந்திருக்கும். டி ஒன் டி டூக்கு பதிலாக நான் என்ன பண்ணியிருக்கேன், அந்த மாதிரி மாத்திருக்கேன். ஓகேங்களா? நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம், மேல டி இருக்கு, கீழே என்ன காமனா வெளியில எடுக்க முடியும்? ஜஸ்ட் இந்த இடத்துல டி காமனா வெளியில எடுத்து கேன்சல் பண்ணிடலாங்களா? மேலே எங்கேயும் மேலே எங்கேயும் டி காமனா எடுத்து கேன்சல் பண்ணிடலாம், அல்லது கிராஸ் கூட மல்டிப்ளை பண்ணிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. Two by five என்ன வரும்? கிராஸ் மல்டிபிள் பண்ணா V two plus three by five V one. ஓகேங்களா? டி கேன்சல் பண்ணிட்டோம், ஒன்று இருக்குன்னு வச்சுக்கலாம். ஹோல் டிவைட் பை ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணுங்களா? We one we do. இந்த we one we do மேலே போயிடுச்சு. அப்போ V one V two divide by two by five V V two plus three by five V one. இப்போ இதில் ரெண்டுலையும் கீழே இருக்கிறதுல ஏதாவது காமனாக இருக்கான்னு பாருங்க. ஜஸ்ட் இந்த பக்கம் எழுதுறேன். V one V two divided by one by five ரெண்டுலையுமே காமனாக இருக்காங்களா? இங்கேயுமே டிவைட் பை ஃபைவ், அங்கேயுமே டிவைட் பை ஃபைவ். ஓகேங்களா? அப்போ அப்படியே ஆட் பண்ண முடியாது. டினாமினேட்டர் சேமா இருந்தால் நியூமரேட்டர் ஆட் பண்ணுவோம். சார் என்ன பண்ணுவீங்கன்னா ஜஸ்ட் ஆட் பண்ணிடுங்க, மேலேயும் ஃபைவ் பை ஃபைவ்னு. ஆனால் இங்கே we do அங்கே we one, அதனால அந்த மாதிரி பண்ண முடியாது. ஓகேங்களா? ஜஸ்ட் அதெல்லாம் பார்த்துக்கோங்க. ரொம்ப சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப என்ன பண்ணலாம்? ஒன் பை ஃபைவ் காமனா வெளியே எடுத்தோம் அப்படின்னா two V two plus three V one வருங்களா? Two V two plus three V one. இப்போ இந்த ஃபைவ் மேலே போச்சு அப்படின்னா five V one V two divided by two V one plus V two. டினாமினேட்டர்ல ஒரு டினாமினேட்டர் இருந்தால் அது நியூமரேட்டருக்கு போயிடும். அதாவது தொகுதியில, ஓகேங்களா? இதை பகுதி, இதை தொகுதின்னு சொல்லுவோம். தொகுதியில ஒரு தொகுதி இருக்குன்னா அது எங்க போயிடும்? பகுதிக்கு போயிடும். அதே பகுதியில ஒரு தொகுதி இருந்தால் அது தொகுதிக்கு வந்துடும். ஓகேங்களா? அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான மேத்ஸ் தான். அப்போ ஆன்சர் என்ன வரும்? Two V one V two divide by sorry five V one V two divide by three V one plus two V two. Three V one plus sorry இங்க என்ன வரும்? இங்க இருக்கிறது அப்படியே எழுதணும். Three V one plus two V two. ஓகேங்களா? ஆப்ஷன்ல அந்த மாதிரி இருக்கு. நீங்க two V two three V one ரெண்டும் ஒன்று தான், அடிஷன்ல தானே இருக்கு. அப்போ ஒன்றும் பெருசா பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? அப்ப அதெல்லாம் ஆன்சரா வரும். ஓகேங்களா? என்ன பண்ணிருக்கோம்னு தெரியுதுங்களா? ஜஸ்ட் கொடுத்த கண்டிஷன் மொத்த தொலைவு தெரியல, அதுல ரெண்டு பை அஞ்சு பங்கு வி ஒன்ங்கிறதுலயும் மூணு பை அஞ்சு பங்கு வி டூங்கிறதுலயும் கடந்தா சராசரி வேகம் கேட்டிருக்காங்க. அப்ப மொத்த தொலைவை நான் டின்னு எடுத்துக்கேன். மொத்த காலம் கொடுக்கல, அதனால நான் காலத்தை எந்த மாதிரி மாத்திக்கிறேன்? தொலைவும் திசை வேகமும் இருக்கிற மாதிரி மாத்திக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி எழுதிக்கிட்டு காமனா இருக்கிறதெல்லாம் வெளியில எடுத்து கேன்சல் பண்ணிட்டு, ஓகேங்களா? காமனா இருக்கிறத வெளியில எடுத்து கேன்சல் பண்ணிட்டு ஃபைவும் காமனா இருக்கு மேலே கொண்டு போயிடலாம். அப்புறம் மீதி இருக்க கிராஸ் மல்டிபிள் பண்ணா நமக்கு ஆன்சர் கிடைக்கும். கிராஸ் மல்டிபிள் பண்ணிட்டு கீழே ஒரு டினாமினேட்டர் இருக்கு அப்படின்னா அதை நியூமரேட்டர் கொண்டு போயிட்டோம் அப்படின்னா நமக்கு ஆன்சர் கிடைச்சிரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒருவன் தனது பாதி பயணத்தை we one என்ற வேகத்திலும் மீதி பயணத்தை we do என்ற வேகத்திலும் கடந்தால் அவனது சராசரி வேகத்தை காண்க. ஓகேங்களா? இதுக்கான ஃபார்முலா நம்ம பார்த்து ஏற்கனவே. இதுக்கான ஆன்சர் என்ன வரும்? Two V one V two by V one plus V two. அதாவது தன்னோட பாதி டிஸ்டன்ஸை ஒரு ஸ்பீட்லையும் இன்னொரு டிஸ்டன்ஸை வேற ஒரு ஸ்பீட்லையும், பாதி தொலைவு கடக்கிறதுல வேற ஒரு வேகத்திலையும் மீதி தொலைவை இன்னொரு வேகத்திலையும் கடக்கும் போது அதோட சராசரி வேகம். இது எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். மொத்த தொலைவு என்னன்னு எடுத்துக்கலாம். அப்ப பாதி தொலைவு வந்து என்னன்னு எடுத்திருக்காங்க? பாதி தொலைவு டி பை டூவை எவ்வளவுல வி ஒன்லையும் மீதி டி பை டூவை வி டூலையும். இதுதான் மீனிங் இதுக்கு. பாதி தொலைவை வந்து வி ஒன்லையும் மீதி தொலைவு we do. அப்ப நமக்கு ஃபார்முலா என்னது? மொத்த தொலைவு பை மொத்த காலம். ஓகேங்களா? இங்கேயுமே காலம் கொடுக்கல, அதனால நம்ம என்னவா மாத்திக்கலாம், அதை காலமுக்கு பதிலாக திசை வேகம், அதாவது தொலைவு பை திசை வேகம்னு மாத்திக்கலாம். அதாவது மொத்த தொலைவு இங்க என்ன ஆகலாம், இங்க ஒரு டி பை டூ, இங்க ஒரு டி பை டூ, அதாவது டின்னு எழுதிக்கலாம், அல்லது D by two plus D by two. ஓகேங்களா? ஹோல் டிவைடட் பை மொத்த காலம்ங்கும் போது T one plus T two. Next வேற எப்படி எழுதலாம், டி பை டூ ரெண்டுலையுமே இருக்கு இல்லைங்களா? அப்ப ஆட் பண்ணா டின்னு மட்டும் வரும், அல்லது டி பை டூவை காமனா எழுதிடுங்க, என்ன வேணாலும் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. டி பை டூவை காமனா வெளியில எடுத்துட்டு ஒன் பிளஸ் ஒன் எழுதலாங்களா? ரெண்டும் ஒன்று தான் இல்லைங்களா? அப்ப இங்கேயும் டூ வரும், டூ டூ கேன்சல் பண்ணிடலாம். அப்பயும் நமக்கு என்ன தான் கிடைக்கும், டி தான் கிடைக்கும், எல்லாமே ஒன்று தான். டிவைட் பை டி ஒன் எப்படி எழுதலாம், D one by V one எழுதலாங்களா? D one வேற எப்படி எழுதலாம், இந்த இடத்துல எழுதிடுறேன், D one by V one plus D two by V டூன்னு எழுதுறோம். டி ஒன் எப்படி எழுதலாம், டி பை டூன்னு எழுதலாம். D by two whole divide by V one plus D by two whole divide by V டூன்னு வரும். அப்ப இங்க ரெண்டுலயுமே டி ஒன் காமனா இருக்கு இல்லைங்களா? அப்ப டி பை டூ ரெண்டுத்தையும் காமனா இருக்கு அப்படிங்கும்போது மேல D by two into two வரும், டிவைட் பை இங்க டி பை டூவை காமனா வெளியே எடுத்துட்டோம் ரெண்டுத்துலயும் அப்படின்னா one by V one plus one by V டூன்னு வருங்களா? ரெண்டுலயுமே டி பை டூ இருக்கு. அப்ப ரெண்டுத்தையும் காமனா வெளியே எடுத்தோம்னா இங்க ஒன் இருக்கும் ரெண்டு இடத்துலயும். அப்ப D by two D by two cancel பண்ணிடுங்க, என்ன வரும், two divide by one by V one plus one by V two. இதுக்கப்புறம் கிராஸ் மல்டிபிள் பண்ணோம்னா நமக்கு என்ன வரும், two divide by V two plus V one whole divide by V one V டூன்னு வரும். மல்டிபிளிகேஷன் பண்ணிருப்போம். இது மேல வந்துச்சு அப்படின்னா டூக்கு பக்கம் எழுதுறீங்களா, two into V one V two divide by V one plus V two. ஓகேங்களா? அப்ப அந்த ஒரு கண்டிஷன் நமக்கு அங்க கொடுத்த அந்த ஒரு கண்டிஷன் எப்படி வந்துச்சு அப்படிங்கிறது தெரியுது. ஜஸ்ட் அந்த ஒரு சராசரி வேகத்துக்கான ஃபார்முலா இது வந்து தொலைவு சராசரி வேகம். ஓகேங்களா? அந்த கால சராசரி வேகமும் தொலைவு சராசரி வேகம் ரெண்டு பார்த்துருப்போம். அதுல இந்த தொலைவு சராசரி வேகத்தை வச்சு சால்வ் பண்ற மாதிரி இருக்கு. ஏன்னா இங்க தொலைவை வச்சுதான் பிரிச்சிருக்காங்க. ஓகேங்களா? காலத்தை பத்தி பேசவே இல்லை, தொலைவை வச்சுதான் பிரிச்சிருக்காங்க. புரியும்னு நினைக்கிறேன். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். இப்ப நம்ம பார்த்த அதே மாடல்ல ஒன் ஆஃப் the question நீட்ல கேட்டிருக்காங்க, வேல்யூ கொடுத்திருக்காங்க. ஒரு வாகனமானது பாதி தொலைவை, ஓகேங்களா, பாதி தொலைவை வி என்ற வேகத்திலும் மீதி தொலைவை we do we என்ற வேகத்திலும் கடக்கிறது எனில் சராசரி வேகம் கேட்கறாங்க. ஓகேங்களா? அப்ப பாதி தொலைவு மீதி தொலைவு அப்படிங்கும்போது நம்ம இந்த ஃபார்முலாவே ஸ்ட்ரைட்டா யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நீங்க ஆக்சுவலா நான் இப்ப போட்ட மெத்தட்ல போட்டாலுமே வரும், அல்லது இந்த ஃபார்முலா தானே அதுக்கான கண்டிஷனு. ஓகேங்களா? அந்த ஃபார்முலா எடுத்துட்டோம் அப்படின்னா ஃபார்முலா என்னது, two V one V two divide by V one plus V two. ஓகேங்களா? இங்க we one அப்படிங்கிறது எது equal, V one equal to Vino, V two என்னது டூ வினோ இருக்கு. ஓகேங்களா? அப்ப டூ இன்ட்டு we one வந்து we, we do வந்து two V divide by V plus two வின்னு வரும். ஓகேங்களா? அப்ப two into two four, V into V V square. இங்க என்ன வரும்? V plus two V, V plus two விங்கும் போது த்ரீ வின்னு வரும். ஒரு வியும் இங்க ஒரு வி ஸ்கொயரும் கேன்சல் ஆயிடுச்சு அப்படின்னா four V by three, four V by three அப்படிங்கிறது தான் ஆன்சர். ரொம்ப ரொம்ப சிம்பிளான கொஸ்டின். NEET டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? One of the simplest question சொல்லலாம் இந்த ஒரு யூனிட்ல இருந்து கேட்ட கொஸ்டின். ஓகேங்களா? ரொம்ப சிம்பிளா தான் இருக்கும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். நெக்ஸ்ட் இது வந்து NEET I mean J E E twenty twenty ஃபோர்ல கேட்டிருக்காங்க. இதுவுமே வந்து சராசரி வேகத்தை வச்சுதான். ஒரு நேர்கோட்டில் இயங்கும் துகள் ஒன்று தனது பாதி தொலைவை, அதாவது பாதி தொலைவை எப்படி கணக்குது? டி பை டூ. ஓகேங்களா? டி பை டூன்னு கூட வச்சுக்கலாம், அல்லது டின்னு கூட வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மொத்தம் தொலைவு வந்து நம்ம கன்சிடர் பண்றது தான். ஓகேங்களா? இங்க ரெண்டா பிரிச்சிருப்பாங்க, அது ரெண்டாவது கண்டிஷனுமே ரெண்டா பிரிச்சிருப்பாங்க. அதனால நான் என்ன பண்றேன் அப்படின்னா டூ டின்னு வச்சுக்கிறேன். டூ டி தான் மொத்த தொலைவு, மொத்த தொலைவு நம்ம கன்சிடர் பண்றது தான். அதுல பாதி தொலைவு அப்படிங்கும் போது டி, டி தொலைவு எவ்வளவு கணக்கு கடக்குது? சிக்ஸ் மீட்டர் பர் செகண்ட்ல கடக்குது அப்படின்னு சொல்றாங்க. மீதி பாதி தொலைவு வந்து இரு சம கால இடைவெளிகளில், ஓகேங்களா, முதல் பாதி தொலைவை வந்து கடக்கிற வேகம் கொடுத்துட்டாங்க. ஆனா ரெண்டாவது பாதி தொலைவை கடக்கிற வேகம் கொடுக்கல. ஆனா அந்த ரெண்டாவது பாதி தொலைவையும் ரெண்டா பிரிச்சிருக்காங்க. எப்படி அப்படின்னா சம கால இடைவெளியில, அதாவது டி ஒன் டி டூவா பிரிச்சு ஒன்பது மீட்டர் பர் செகண்டோ பதினஞ்சு மீட்டர் பர் செகண்டோ, அதாவது நெக்ஸ்ட் டிய டி ஒன்க்கு ஒன்பது மீட்டர் பர் செகண்ட்னும் டி டூக்கு பதினஞ்சு மீட்டர் பர் செகண்ட்னும் பிரிச்சிருக்காங்க. ஓகேங்களா? இந்த ஒரு டி ரெண்டாவது டி. ஓகேங்களா? இது டி ஒன்னு, இது டி டூன்னு கூட வச்சுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, டிஃபரன்ஸ் தெரியணும் அப்படின்னா. அப்ப இந்த ஒரு மொத்த பயணத்தோட சராசரி வேகத்தை கேட்கறாங்க. ஓகேங்களா? சிம்பிளா பாருங்க, ஃபர்ஸ்ட் பாதி தொலைவுக்கு தெரிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் பாதி தொலைவுக்கு தெரிஞ்சா நம்ம என்ன பண்ணிடலாம்? Two V one V two by V one plus V two அந்த ஃபார்முலால போடுறோம். அப்ப நெக்ஸ்ட் பாதிக்கு தெரியணும் அப்படின்னா இதை ரெண்டா பிரிச்சிருக்காங்க. எதை பொறுத்துனா காலத்தை பொறுத்து. இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தது டூ we one we டூங்கிறது எதை பொறுத்து பிரிக்கிறது? அது வந்து நமக்கு அந்த ஒரு தொலைவை பொறுத்து பிரிக்கிறது. காலத்தை பொறுத்து பிரிச்சோம்னா அதுக்கான ஃபார்முலா we ஆவரேஜுக்கான formula V one plus V two by two. ஓகேங்களா? அதான் நம்ம பார்த்தோம், V one plus V two by two, அந்த ஒரு ஷார்ட்கட் ஃபார்முலா காலத்தை பொறுத்து பிரிக்கிறது. ஓகேங்களா? அப்ப காலத்தை பொறுத்து ரெண்டா பிரிச்சிருக்காங்க அப்படிங்கிற ரெண்டு சம இடைவெளியா பிரிச்சிருக்காங்க போது we one என்னது? இந்த இடத்துல இது டி ஒன்னா இது we one வரும், இது we do வரும். ஓகேங்களா? அப்ப nine plus five divide by sorry fifteen by டூன்னு வரும். அப்ப நைன் பிளஸ் ஃபிஃப்டீன்ங்கும் போது nine plus fifteen twenty five வருங்களா? டுவெண்ட்டி ஃபோர் வரும். Twenty four by two which is equal to twelve metre per second. அப்ப இந்த டிங்கிற, ஓகேங்களா, ஃபர்ஸ்ட் பாதி டிக்கு ஆறு மீட்டர்னா இது ரெண்டுக்கும் சேர்ந்து எவ்வளவு வருது?
பன்னெண்டு மீட்டர் பர் செகண்ட். இப்போ இது ரெண்டு என்னது? ஃபர்ஸ்ட் பாதி தூரம், நெக்ஸ்ட் பாதி தூரம் அப்படி நம்ம கிடைச்சிருச்சு. அப்ப என்ன பண்ணலாம்? இப்ப we average இதுக்கான ஃபார்முலா என்னது? Two V one V two divide by V one plus V two அப்படிங்கிறது. டூ we one we டூங்கும் போது இப்ப ரெண்டு இன்ட்டு we ஒனோட வேல்யூ ஆறு, வி டூங்கிறது இப்ப கண்டுபிடிச்சது பன்னெண்டு, divide by V one V two அப்படிங்கும்போது ஆறு பிளஸ் பன்னெண்டுன்னு வரும். ஓகேங்களா? அப்ப என்ன வரும்? ரெண்டு ஆறு பன்னெண்டு, பன்னெண்டு பன்னெண்டு நூத்தி நாற்பத்தி நாலு டிவைட் பை பதினெட்டுன்னு வருது. ஓகேங்களா? அப்ப ஜஸ்ட் நம்ம கேன்சல் பண்றோம் அப்படின்னா எட்டுல வரும். ஓகேங்களா? ஆப்ஷன் வந்து எட்டு வரும். நீங்க கேன்சல் பண்ணி பாருங்க எவ்வளவு வரும் அப்படின்னா பதினெட்டாம் வாய்ப்பாடுல கேன்சல் பண்ணீங்கன்னா எட்டு பதினெட்டு தான் உங்களுக்கு எவ்வளவு வரும்? நூத்தி நாற்பத்தி நாலு. ஜஸ்ட் எட்டாம் வாய்ப்பாடு பதினெட்டாம் வாய்ப்பாடு தெரியல அப்படின்னா நீங்க ஒன்பதாம் வாய்ப்பாடுல கூட அடிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒன்பதாம் வாய்ப்பாடுல அடிச்சீங்கன்னா இங்க ரெண்டு வரும், இங்க பதினாறு வரும். ரெண்டு பதினாறு பை ரெண்டு அப்படிங்கிற மாதிரி வரும். அதுக்கப்புறம் மறுபடியும் ரெண்டாம் வாய்ப்பாடுல கேன்சல் பண்ணீங்கன்னா ஒன்பது பை சரி பதினாறு பை ரெண்டு அந்த மாதிரி வரும். அப்ப ரெண்டாவது கேன்சல் பண்ணா பதினாறுல ரெண்டு போச்சு, ஐ மீன் ரெண்டாவது டிவைட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எட்டு கிடைக்கும். ஓகேங்களா? மறுபடியும் இன்னொரு டைம் இந்த ஒரு கொஸ்டினை சம்மரைஸ் பண்ணிடுறேன், என்ன பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத. ஒரு கொஸ்டின் என்ன சொல்லியிருக்காங்க? ஃபர்ஸ்ட் பாதி தொலைவை ஒரு குறிப்பிட்ட வேகத்துல கடக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. ரெண்டாவது பாதி தொலைவை தான் பேசுனாங்க. பட் அந்த ரெண்டாவது பாதி தொலைவை ரெண்டா பிரிச்சிருக்காங்க. ரெண்டா எதை பேஸ் பண்ணி பிரிச்சிருக்காங்கன்னா காலத்தை பொறுத்து. ஓகேங்களா? ரெண்டு சம கால இடைவெளியா பிரிச்சிருக்காங்க. இது அஞ்சு செகண்ட்னா அதுவுமே அஞ்சு செகண்ட் அந்த மாதிரி. அப்ப அந்த மாதிரி பிரிச்சு ரெண்டு வெவ்வேறு வேகத்துல போகுது அப்படின்னா மொத்தமா சராசரி வேகம் என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. ஃபர்ஸ்ட் இருக்கிறது அப்படியே வச்சுட்டேன், அந்த ஆறு அப்படிங்கிறது ஆறு மீட்டர் பர் செகண்ட் அப்படியே வச்சுட்டேன். ரெண்டாவதா இருக்க அந்த ஒரு தொலைவை என்ன பண்ணிருக்காங்க? ரெண்டா பிரிச்சிருக்காங்க. ஓகேங்களா? அப்ப ரெண்டா பிரிக்கிறாங்க அப்படிங்கும் போது காலத்தை பொறுத்து பிரிச்சுதான் காலத்தை வச்சு இருக்க அந்த ஒரு சராசரி வேகத்துக்கான ஃபார்முலா எடுத்துக்கிட்டேன். அதை சால்வ் பண்ணா ஒரு வேகம் வருது. அப்ப அந்த ஒரு மொத்த காலத்துக்குமே டி ஒன் டி டூ நான் எடுத்துட்டு அந்த மொத்த காலத்துக்குமே அது பயணிச்சது எவ்வளவு? சராசரி வேகம் பன்னெண்டு மீட்டர் பர் செகண்டுக்கு அந்த ஒரு சராசரி வேகத்துல பயணிச்சிருக்கு. ஓகேங்களா? அப்ப அந்த மொத்த காலம் எதுக்கு ஈக்குவல்? டி ஒன் டி டூங்கிறது ஒரு வகையான டிக்கு ஈக்குவல். மொத்தம் டூ டினா இது ஒரு டி, இது ஒரு டி. ஓகேங்களா? அப்ப இந்த ஒரு டிக்கு அது ஈக்குவல். ஓகேங்களா? அப்ப முதல் டிக்கு வந்து சிக்ஸ், அடுத்த டிக்கு வந்து டுவெல் அப்படிங்கும் போது நம்ம டூ we one we do ஃபார்முலாவுக்கு போயிடலாம். ஏன்னா டிஸ்டன்ஸை பேஸ் பண்ணிருக்கு இல்லைங்களா? அப்ப two V one V two by V one plus V two அந்த ஒரு ஃபார்முலாவுக்கு நம்ம போயிட்டோம் அப்படின்னா மீதி வந்து ஈஸியா சால்வ் பண்ணிடலாம். ஓகேங்களா? இந்த ஒரு கிளாஸ்ல இது போதும். நெக்ஸ்ட் கிளாஸ்ல நம்ம எதை பத்தி பார்க்கலாம் அப்படின்னா இது வந்து வெறும் சராசரி வேகமும் அது ஒரு இடப்பெயர்ச்சி பேஸ் பண்ணி இப்ப நம்ம பார்த்தோம். அடுத்த கிளாஸ்ல ஒரு ஈக்குவேஷனை கொடுத்து இடப்பெயர்ச்சியோ திசை வேகமோ முடுக்கமோ அல்லது அதுல வந்து முடுக்கத்துக்கு ஏதோ ஒரு கண்டிஷன் கொடுத்து இடப்பெயர்ச்சிக்கு ஏதோ ஒரு கண்டிஷனை கொடுத்து டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் சம்ஸ் கேட்பாங்க. ஓகேங்களா? அதை பேஸ் பண்ணி இருக்க அந்த ஒரு சம்ஸை நெக்ஸ்ட் கிளாஸ்ல நம்ம பார்க்கலாம். Thank you.
Future Vision Study Center.
S K S Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell nine zero four two zero three zero one six three.